ఎప్పుడు ఉంటే వాళ్ళ நான் மகலான் உவி நங்கப்பெல் சேரி அசா முசரி கல்சாக்காட்சலாரே நான் மகலான் உவி நங்கப்பெல் சேரி ¡A de... அவர் மரத்தாழரே காரே குடசோது தாயி தந்தி தப்ப நோட் அகத்தாளி மரத்தாழே குடசோது தாயி தந்தி தாப்பே நோட் அகத்தாலி மரத்தாழே Man, i do to நவரே கட்டியா வியாபாரம் ஒரு கேங்கே நவரே கடையாது வியாபார்த்து ஹலத்தியா சேல லத்தின் இது I'm yeah. it. Yeah. Yeah.